بسم الله الرحمن الرحيم.
عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا من سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமலானுடைய மாதங்களிலே இரவு தொழுகையை நிறைவேற்றிவிட்டு அல்லாஹ்வுடைய செய்திகளை கேட்பதற்காக இங்கே நாம் அனைவரும் குழுமியிருக்கின்றோம். இன்றைக்கு தேர்வு செய்து கொண்ட தலைப்பு என்னவென்று சொன்னால், மரணம் வருவதற்கு முன்னால் நன்மைகளை விரைவுபடுத்துவோம் என்கின்ற தலைப்பாகும். இன்றைக்கு நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறது என்று சொன்னால், மரணம் என்பது நீண்ட நெடிய காலம் இருக்கிறது. 70 வயது 80 வயதுக்கு பின்னால் தான் நமக்கு மரணம் நிகழும் என்று நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மரணம் என்பது நம்முடைய வீட்டிலே தட்டிலே உணவை போட்டு அதை நம் வாய்க்கு அருகிலே கொண்டு செல்வதற்கு முன்னால் உங்களுக்கு மரணம் வந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதே போன்று ஒரு கடைக்கு செல்கிறோம், அங்கே துணியை வாங்குவதற்காக செல்லும் பொழுது அந்த கடைக்காரர் துணிகளை எடுத்து நம்மிடத்திலே காட்டுகின்றார். நாம் அதை வாங்காமல் திரும்புகின்ற நேரத்தில் அந்த துணிக்கடைக்காரர் துணியை மடித்து வைப்பதற்குள் உங்களுக்கு மரணம் வந்துவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். இன்றைக்கு நம்மளுடைய கடந்த காலங்களை எடுத்து பார்த்தால், கடந்த வருடம் நோன்பு பெருநாளுக்கு இருந்திருப்பார்கள், இந்த வருடம் நம்மோடு இல்லை. இங்கிருந்து வாகனத்துல போவாரு, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி போன் பேசியிருப்பாரு, மறுபடியும் அடுத்த ஒரு அரை மணி நேரத்துல போன் வரும், மௌத்தா போயிட்டாரு. அப்போ மரணம் நம்மை பின்தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதற்கு முன்னால் நாம் நன்மைகளை விரைவுபடுத்த வேண்டும். இந்த புனிதமிக்க ரமலானுடைய மாதங்களிலே எவ்வளவோ நன்மைகளை நாம் செய்ய முடியும், இருந்தாலும் கூட நமக்கு சோர்வு ஏற்படுகின்றது. இந்த நன்மைகளை என்ன என்பது நமக்கு தெரியாத காரணத்தினால், இதனுடைய பலன் என்ன என்பது தெரியாத காரணத்தினால் நமக்கு சோர்வு ஏற்படுகின்றது. இது மிகப்பெரிய மறுமையிலே நமக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரும் என்பதை நாம் முதலில் மனதில் பதிவு செய்து கொள்ள வேண்டும். நபி தோழர்கள் தங்களுடைய வாழ்க்கையிலே நன்மைகள் செய்வதற்கு விரைந்து எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு விரைந்து சென்று நன்மைகளை சம்பாதித்திருக்கின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வானத்துக்கும் பூமிக்கும் விசாலமான சொர்க்கத்துக்கு நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்று அறிவிப்பு செய்கின்றார்கள். அந்த நேரத்துல ஒரு நபித்தோழர் ஒரு பேரிச்சம்பழத்தை பிரிச்சு அப்பதான் சாப்பிட போறார். இந்த செய்தியை கேட்ட மாத்திரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கறாங்க, யா ரசூலுல்லாஹ், வானத்துக்கும் பூமிக்கும் விசாலமான ஒரு சொர்க்கமா என்று சொல்லிவிட்டு உடனே அந்த பேரிச்சம்பழத்தை தூக்கி எறிந்து விட்டு போர்க்களத்திலே போய் சஹீதாய் கொல்லப்படுகிறார். அவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, அந்த பேரிச்சம்பழம் சாப்பிடக்கூடிய அந்த நேரத்தை கூட நான் வீண் செய்ய விரும்பவில்லை என்று அந்த நபி தோழர் சொல்கிறார். இன்றைக்கு நம்மளுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்குது? நன்மைகள் செய்யறதுல எந்த பங்களிப்பு செய்யறோம்? காலையில எந்திரிச்சதுல இருந்து இரவு தூங்குற வரைக்கும் நாம் என்னென்ன காரியங்களை செய்தோம் பட்டியலிட்டு பாருங்க. என்னென்ன செய்திருப்போம்? யாருக்காவது ஒரு நன்மையாவது செய்திருப்போமா? நம்மளுடைய நன்மைகளெல்லாம் எப்படி இருக்கணும்னு சொன்னா, மலை அளவுக்கு பாவங்கள் இருக்கும், கடுகை 100 பங்கு ஆக்கி அதில் ஒரு பங்கு கூட நம்மளுடைய நன்மைகள் இருக்காது. அதுதான் உண்மை யதார்த்தமான நிலை. அப்படியே நம்மளுடைய நன்மைகள் எல்லாம் பதிவு செய்யப்படுகிறது என்று சொன்னாலும் கூட அது பதிவு செய்யப்பட்டதா என்பது நமக்கு தெரியாது. ஒரு பக்கம் நன்மையை செய்து கொண்டிருக்கிறோம் என்று எண்ணிக்கொண்டிருப்போம். ஆனால் இன்னொரு புறம் புறம் பேசுவதின் காரணமாக, பொய் பேசுவதின் காரணமாக, அவதூறு பேசுவதின் காரணமாக நம்முடைய நன்மைகள் எல்லாம் அழிக்கப்பட்டு ஒன்றுமில்லாமல் ஆகிவிடும். எந்த காரியத்தை நாம் செய்வதாக இருந்தாலும் அல்லாஹ்வுக்காக இந்த காரியத்தை நான் செய்கிறேன், இது இந்த காரியத்தை செய்வதனால் அவர் நம்மை மொச்ச வேண்டும் என்பதற்காக இந்த காரியத்தை நான் செய்யவில்லை, இது இவர் பார்க்கிறார் என்பதற்காக இந்த காரியத்தை நான் செய்யவில்லை, நான் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியமும் அல்லாஹ்வுக்காக செய்கிறேன். இதுதான் நியத். இதை மனசுல பதிய வைக்கணும். நாம இந்த காரியத்தை ஒரு பொருளாதாரத்தை நம்ம கொடுக்கிறோம், அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கிறோம். அடுத்த ஒரு பார்ப்பார் என்பதற்காக அந்த பொருளாதாரத்தை கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்தா அதுல எந்த பலனும் இல்லை. நான் இந்த காரியத்தை செய்வது அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ் சொல்லி இருக்கிறான், தான தர்மங்களை வழங்க சொல்லி இருக்கிறான், அதனால நான் கொடுக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தினமும் ஒரு வானவர் இறங்கி வர்றார் உலகத்துல. இந்த பூ உலகத்துக்கு வானவர்கள் இறங்கி வராங்க. யார் தர்மம் செய்கிறார்களோ அவர்களுக்கு அது போல நீயும் கொடியா அல்லாஹ் ஆமீன் சொல்றாங்க, பிரார்த்தனை செய்யறாங்க நமக்காக. யார் கொடுக்காமல் முடித்து வைத்துக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு அல்லாஹ்வும் முடித்து வைத்து விடுவான், யாருக்கும் தரமாட்டான். யார் கொடுக்காமல் பொருளாதாரம் இருந்து அவர்கள் முடிச்சு போட்டு வச்சுக்கிறாங்களோ அல்லாஹ்வும் அதே மாதிரி வச்சுக்குவான், அவர்களுக்கு கொடுக்க மாட்டான். அப்ப இந்த ரமலானுடைய மாதங்கள் அதிக அதிகமாக நன்மைகளை செய்யணும். நபி தோழர் ஒருவர் கால் ஊனமானவர், அவர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் வந்து போர்க்களத்துல கலந்துக்கணும்னு ஆசை, பத்ரு போர்ல கலந்துக்கணும்னு முயற்சி பண்றாரு, முடியல, அவருடைய கால் நொண்டி.
உஹது போர்க்களத்துல கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு முயல்கிறார், அதுவும் முடியல. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட வந்து கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் இந்த போர்க்களத்துல கலந்து கொள்ளணும்னு எனக்கு ஆசை. இந்த போர்க்களத்தில் கலந்து கொண்டு நான் ஷஹீதாக்கப்பட்டு விட்டால் எனக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மறுமையிலே சொர்க்கத்தை வழங்கும் பொழுது அந்த சொர்க்கத்தில் என்னுடைய கால் ஊனம் இல்லாமல் நான் நடந்து செல்வேனா கேட்கிறாங்க. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆம், நீங்க வந்து கால் சரி செய்யப்பட்டு சொர்க்கத்துக்கு போவீங்க என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன உடனே அவர் அந்த போர்க்களத்துல கலந்து கொண்டு மரணம் அடைகிறார். அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு எடுத்து காட்டப்படுது, அவரு அந்த போர்க்களத்துல கலந்து கொண்டு மரணித்த காரணத்தினால் அவர் சுவர்க்கத்தில் நடந்து செல்வதை நான் பார்த்தேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. கால் ஊனமான ஒருவர் நபித்தோழர் எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய பாதையில போய் போர் செஞ்சு நன்மைகளை சம்பாதிக்கணும், விரைந்த நன்மைகளை சேர்க்கணும் என்று அவர் எவ்வளவு ஆசைப்படுறாரு. நமக்கு எந்த கால் ஊனமும் கிடையாது, கண் ஊனம் கிடையாது, உடல் உறுப்புகள் ஊனம் கிடையாது, உடல் நல்ல ஆரோக்கியமாக இருக்கு, திடாகத்திரமாக இருக்கு, நல்ல சிந்தனை இருக்கு. இருந்தாலும் கூட நான் மார்க்க பணிகளை செய்ய மாட்டேன் என்று சொன்னால் இது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பார்த்து கொண்டிருக்கிறானா இல்லையா? நாம எவ்வளவோ வேலைகள் இருக்கும், வேலை பளுவுகள் இருக்கும், இருந்தாலும் கூட அல்லாஹ்வுடைய பாதையில நான் இந்த காரியத்தை செய்கிறேன், இது எதற்காக செய்கிறேன்? என்னுடைய மறுமையினுடைய வெற்றிக்காக நான் செய்யறேன். மறுமையில எனக்கு சொர்க்கம் கிடைக்கணும், அவ்வளவுதான், வேற எதுவும் வேண்டாம். மறுமையில சொர்க்கம் கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த உலகத்திலேயே நம்ம அல்லாஹ் படைக்கப்பட்டிருக்கிறோம். இன்னொரு நபித்தோழர் வராரு, கருப்பு நிறத்தை சார்ந்த ஒரு நபித்தோழர். அவர் வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட கேட்கிறாங்க, யார் ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நான் ஆள் கருப்பா இருக்கிறேன், என்னுடைய முகமோ அகோரமாக இருக்கு, மக்கள் என்னை பார்க்க மாட்டார்கள், நான் வந்தாலே விரண்டு ஓடுவாங்க, என் மீது துர்வாடை அடிக்கின்றது, கெட்ட நாட்டம் அடிக்குது என் மீது, என்னிடத்துல பொருளாதாரம் கிடையாது, காசு பணம் கிடையாது, அப்ப நான் வந்து இந்த போர்க்களத்திலே கலந்து கொண்டு மரணிக்கப்பட்டு விட்டால் நான் எங்கே இருப்பேன் என்று அந்த நபித்தோழர் கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க சொர்க்கத்துல இருப்பீங்க. அது மட்டுமல்ல, அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி சொல்றாங்க, அந்த போர்க்களத்திலே கலந்து கொண்டு அந்த கருப்பு நிறத்தை சார்ந்த அந்த மனிதர், அந்த மனிதர் இறந்து விட்டார் அல்லவா, அவரு மறுமையில என்ன நடக்கிறது என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு காட்டுறார். எப்படி தெரியுமா? அவரு மறுமை இறந்ததுக்கு பிறகு அந்த மறுமை நாள்ல அவருக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒரு ஆடை வழங்குறான். அந்த ஆடையில ரூஹீன்கள் இருக்காங்கல்ல, சொர்க்கத்து கன்னிகள், அவர்கள் வந்து அந்த ஆடைகள்ல அங்கங்க அந்த ஓர ஓரமா விளையாடி கொண்டிருக்கிறார்களாம்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கருப்பு நிறத்தை சார்ந்தவர் இவர் தன்னுடைய உடம்பிலிருந்து நாற்றம் வெளியேறுகிறது என்று சொல்றார். அவரிடத்துல பொருளாதாரம் செலவு செய்வதற்கு, நன்மையை சம்பாதிப்பதற்கு பொருளாதாரம் என்னிடத்துல இல்லை என்று சொல்கிறார். அவர் நான் மரணித்து விட்டால் எங்கே இருப்பேன் என்று அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் சொல்லாலும் சொல்றாங்க, நீங்க சொர்க்கத்துல இருப்பீங்கன்ட்டு. சொர்க்கத்துல இருக்கிறது மட்டுமல்லாம அவருக்கு பல படித்தரங்களை அல்லாஹ் உயர்த்தி கொடுத்து அந்த சொர்க்கத்து ரூஹின்களை கொடுத்து அல்லாஹு ரப்புல் ஆலமீன் சந்தோஷப்படுத்துறானே. இன்னும் சொல்ல போனால் அந்த கருப்பு நிறத்தை சார்ந்த மனிதர்களுடைய முகத்தை அல்லாஹு ரப்புல் ஆலமீன் பிரகாசமாக்கி வைத்திருக்கிறான். அவருடைய கெட்ட வாடையை, துர்வாடையை நறுமணம் கவலக்கூடியதாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிந்திருக்கிறான் என்று நபிகள் நாயகம் சொன்னாலும் சொல்றாங்க. இந்த கால் ஊனமான நபித்தோழர் இருந்தாலும் சரி, கருப்பு நிறத்தை சார்ந்த மனிதராக இருந்தாலும் சரி, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நன்மை செய்யறதுல முண்டி போட்டுருவோம், முந்தி செய்வார்கள். நாம ஒரு சாதாரணமா வாகனத்துல போயிட்டு இருப்போம். ஒரு வாகனத்தை ஓரமா தள்ளிட்டு போயிட்டு இருப்பாரு, ரொம்ப வேர்த்து போய் தள்ளிட்டு போயிருப்பாரு. என்னன்னு கேட்டு ஒரு வார்த்தை அவர்கள்ட்ட கேட்டாம அவர் சொல்லுவார், பெட்ரோல் தீர்ந்து போச்சு, இருங்க என் வண்டியில இருந்து கொஞ்சம் புடிச்சு தரேன் கொடுத்தோன்னு சொன்னா அவர் யோசிப்பார், பாயா நீங்க இது வரைக்கும் இந்த மாதிரி யாரும் செஞ்சதே இல்லையே, பெட்ரோல் எல்லாம் யாரும் புடிச்சு கொடுக்க மாட்டாங்களே, நீங்க செய்யறீங்களே என்று சொன்னால் அவரிடத்துல ஒரு தாவா. இஸ்லாம் என்றாலே பிறர் நலம் நாடுதல், நன்மை வந்துருச்சா விரைந்து செய்யறது. யார் பாதிக்கப்பட்டாலும் அந்த மக்களுக்காக உதவி செய்வதற்கு தான் இஸ்லாம் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அனுமதி என்று சொல்லி அவரிடத்துல பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாம் என்று சொன்னால் அவர் எவ்வளவு சந்தோஷப்படுவார். பாய் ரொம்ப சந்தோஷம் பாய், இப்பதான் ஆஸ்பத்திரிக்கு அவசரமா போயிட்டு இருந்தா டாக்டர் போயிருவாரு, அவருக்கு பெட்ரோலை கொடுக்குறோம் போயிட்டு வராரு, நம்பர் வாங்கிட்டு போறாரு, 4 நாள் கழிச்சு போன் பண்ணுவாரு, யாரும் தெரியுங்களா? தெரியலையே, அன்னைக்கு ஒரு நாள் பெட்ரோல் கொடுத்தீங்க, ஆமா ஆமா சொல்லுங்க. அப்ப அவர்கிட்ட கேட்டா அவர் சொல்லுவாரு, பாய் குரான் கிடைக்குமா? என்ன பிறர் நலம் நாடுவதுதான் இஸ்லாம் என்று நீங்கள் சொல்லும் பொழுது என்னுடைய உள்ளத்துல ஒரு உறுத்தல் ஏற்படுகிறது. யாருமே உதவி செய்ய மாட்டார்கள், ஆனால் நீங்கள் உதவி செய்தீர்கள். நீங்கள் ஏதோ ஒரு காரியத்துக்காக சென்று கொண்டிருந்த பொழுதும் வண்டியை நிறுத்தி என்னிடத்துல அன்பாக கேட்டு எனக்கு உதவி செஞ்சீங்களே, அந்த குரானை கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா படிச்சு பார்ப்பேன். அங்க ஒரு தாவா, அவர் குரானை படிச்சு பார்ப்பாரு, மறுபடியும் நம்மளிடத்துல தொடர்பு வைப்பார். ரத்த தானம் செய்வோம், அந்த செய்திகள் அவருக்கு போகும். மருத்துவ உதவி செய்வோம், அந்த செய்தி அவருக்கு போகும். கொஞ்சம் கொஞ்சமாக சன்னம் சன்னமாக அவர் இஸ்லாத்தை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு கிடைக்குமா இல்லையா? அப்ப நம்மால் என்ன உதவிகள் செய்ய முடியும்? யாராக இருந்தாலும் சரி, யார் என்று பார்க்க கூடாது. நம் உடல் உழைப்பாக இருந்தாலும் சரி, பொருளாதார உழைப்பாக இருந்தாலும் சரி, அவருக்கு நம்மளால என்ன உதவி செய்ய முடியும், அந்த உதவிகளை நாம் செய்து கொண்டே இருக்கணும். மௌத்து எப்ப வரும்னு தெரியாது. வாகனத்துல போயிட்டு இருக்கிறோம், திடீர்னு மரணம் வந்துடும். அடுத்த வேளை உணவு நம்மளிடத்துல வீட்டுல நம்ம போய் சாப்பிடுவான்னு தெரியாது, காலை எழுந்திருப்போமான்னு தெரியாது, அடுத்த ரமலான் வரைக்கும் நம்ம இருப்போமான்னு தெரியாது, இந்த பெருநாளை கொண்டாடுவோமா என்பது கூட நமக்கு தெரியாது.
அப்ப அல்லாஹ்விடத்துல ஒவ்வொரு தொழுகையிலையும் பிரார்த்தனை செய்யுங்கள், இறைவா என்னுடைய உடலை ஆரோக்கியமாகவே, எனக்கு நோயில்லாத வாழ்க்கையை கொடு. எத்தனையோ மனிதர்கள் தங்களுடைய நோயினால் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்காக நாம பிரார்த்தனை செய்தா, நம்மளுடைய கண்ணெதிரே இல்லாத ஒரு மனிதனுக்காக நாம் பிரார்த்தனை செய்யும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உனக்கு அது போல கிடைக்கட்டும்னு சொல்லி சொல்றானே. சில பேர் எத்தனையோ பேர் நோயாளிகளாக இருப்பாங்க. யா அல்லாஹ் இவர்களுடைய நோயை குணமாக்கு, இவர்கள் நோயை ஒன்றுமில்லாமல் ஆக்கு என்று பிரார்த்தனை செய்யும் பொழுது அந்த தேவையை அல்லாஹ் பூர்த்தி செய்தால் அதில் ஒரு பங்களிப்பாக நமக்கும் அந்த நன்மை கிடைக்குமா? ஒரு பொருளாதார கஷ்டத்தில் இருக்கிறார், இறைவா இவர் ஒரு பொருளாதார கஷ்டத்தில் இருக்கிறார், இவருடைய கஷ்டத்தை நீக்குன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட நம்ம துவா செய்யறோம். நமக்கும் அந்த கஷ்டம் இருக்கும், இருந்தாலும் அடுத்தவர்களுக்காக நாம் துவா செய்யும் பொழுது வானவர்கள் அதற்கும் ஆமீன் சொல்லும் பொழுது நம்முடைய பிரச்சனைகள் தீரும் அல்லவா? இப்படி எந்த காரியத்தை நீங்கள் எடுத்தாலும் பிறர் நலம் நாடுதல் என்கின்ற அடிப்படையில நன்மைகளை அதிகம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் எல்லா காரியங்களும் வாகனத்தில் எடுத்ததுல இருந்து வீட்டுல இருந்து புறப்படுறோம். அனுதினமும் தினமும் நீங்க இரவு தூங்கக்கூடிய நேரத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு என்னென்னலாம் நன்மைகள் செஞ்சோம், என்னென்ன நன்மைகள் செஞ்சோன்னு எடுத்து பார்த்தா பாவ பட்டியல் தான் நீளும், நன்மை பட்டியல் 1-2 தான் இருக்கும். அதுவும் புறம் பேசுறதுலயும் அவதூறு பேசுனதுலயும் கோல் பேசுனதுலயும் போயிடும். அப்ப நாம நினைச்சிட்டு இருக்கிறோம், 30 வருஷமா நோன்பு வச்சிட்டு இருக்கிறேன், அந்த நோன்பு அல்லாஹ்விடத்துல பதிவு செய்யப்பட்டதா தெரியாது. தொழுகை ஒரு வேளை கூட நான் விடல, தொழுதுட்டு இருக்கிறேன், இதனுடைய நன்மை பதிவு செய்யப்பட்டதா நமக்கு தெரியாது. அந்த தொழுகையை சரியான முறையில தொழுதமா நமக்கு தெரியாது, சரியான முறையில ஒழு செஞ்சோமா நமக்கு தெரியாது. நம்மளுடைய உணவு ஹராமாக இருக்குது, நம்மளுடைய உடை ஹராமாக இருக்குது, எப்படி நம்மளுடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படும், எப்படி நம்மளுடைய பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படும்? இதையெல்லாம் நாம் யோசிச்சு பார்க்கணும். ஒவ்வொரு காரியங்களையும் நகர்த்தும் பொழுது இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு இட்ட கட்டளையின் அடிப்படையில நம்முடைய செயல்பாடுகள் அமையும். நன்மையை எதிர்நோக்கி தான் இந்த உலகத்துல வாழ்றோம். இந்த உலகத்துல அல்லாஹ் எதுக்காக படைச்சிருக்கிறங்கிறதே சொல்றான் தெளிவா, தெல்ல தெளிவாக திருமறை குர்ஆன்ல சொல்றான். உங்களில் அழகானவர் யார் என்பதை சோதிப்பதற்காகத்தான் அல்லாஹ் மரணத்தையும் வாழ்வையும் படைச்சிருக்கிறான். இந்த உலகத்துல நீ அழகானவனா, அதுக்காகத்தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். வாழ்வு மரணம். சில பேர் நினைப்பாங்க, எதுக்குடா இந்த உலகத்துல பிறந்தோம்? நீ அழகானவனால் சோதிக்கிறதுக்காகத்தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். மரணத்துக்கு பின்னாடி மனித வர்க்கத்தையும் ஜின் வர்க்கத்தையும் என்னை வணங்குவதற்கு அன்றி நான் படைக்கவில்லை. இந்த உலகத்துல அதுக்காக தான் படைக்கப்பட்டிருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் பொருளாதாரம், பொருளாதாரத்தை சம்பாதிக்கணும், சேமிக்கணும், வீடு வாங்கணும், காரு வாங்கணும், பங்களா வாங்கணும். பொருளாதாரத்தின் மீது ஆசை கொண்டு மக்கள் இன்னைக்கு பொருளாதாரமே வாழ்க்கையாக மாறிவிட்டதை பார்க்கிறோமா இல்லையா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை முடிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கிறாங்க. நபி தோழர்கள்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க. என்னைக்குமே தொழுகை முடிஞ்ச உடனே நபி தோழர்கள்லாம் கிளம்பி போயிருவாங்க. ஆனா அன்றைக்கு உட்கார்ந்து இருக்கிறாங்க.
அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிச்சுக்கிட்டே கேட்கிறாங்க, ஜிசியா வரி வசூல் பண்ணிட்டு வர தகவல் உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருச்சாட்டு இருக்குது. நாம கூட கேட்போம்ல, என்ன பாய் உட்கார்ந்து இருக்கிறீங்க, எப்பவும் தொழுகை முடிச்சோன்னா போயிருவீங்க, டீ பிஸ்கெட் வரதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சாட்டு இருக்குதுன்னு கேட்போம்ல. அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கிறாங்க, என்ன என்னைக்கு தொழுகை முடிச்சிட்டு போயிருங்க, இன்னைக்கு உட்கார்ந்து இருக்கிறீங்களே, ஜிசியா வரி வசூல் பண்ணிட்டு வர தகவல் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? ஆம் யா ரசூலுல்லாஹ் என்று சிரிச்சு கொண்டே நபி தோழர்கள் கேட்கிறாங்க. என்ன காரணம்? ஜிசியா வரி வசூல் பண்ணிட்டு வந்தா நபி தோழர்கள் யார் கஷ்டத்தில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் பொருளாதாரத்தை அல்லாஹ்வுடைய தூதர் கொடுப்பாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, உங்களுக்கு வறுமை வாட்டி விடுமே என்று நான் அச்சப்படவில்லை. உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயத்தினர் பொருளாதாரத்தின் மீது ஆசை கொண்டு இந்த மார்க்கத்தை விட்டு விரண்டு ஓடிவிட்டார்கள். எங்க அந்த மாதிரி நீங்க போயிருவீங்களான்னு நான் பயப்படுறேன். நான் அப்ப பொருளாதாரம் வாழ்க்கைக்கு தேவைதான், ஆனால் பொருளாதாரமே வாழ்க்கையாக மாறிவிடக்கூடாது. அப்பப்ப நல்ல காரியங்களை செய்யும் பொழுது நாம அல்லாஹ்விடத்துல துவா ஒவ்வொரு தொழுகையிலையும், இறைவா எனக்கு ஈமானோட மௌத்த கொடு, நல்ல காரியங்களை அதிகம் செய்யணும், யாருக்காகவும் நான் செய்யறேன், அல்லாஹ்வுக்காக மட்டும்தான் செய்யறேன், இந்த நிய்யத்தை மனசுல ஆழமா பதிய வைக்கணும். முகஸ்துதிக்காக செய்வாங்க, பிறர் பார்ப்பதற்காக, பிறர் நல்ல நம்மளை மொச்ச வேண்டும் என்பதற்காக, அடுத்தவர் பார்ப்பார் என்பதற்காக நாம செஞ்சோம்னு சொன்னா அந்த காரியத்துக்கு ஒண்ணும் கிடையாது. அப்ப அல்லாஹ்வுக்காக செய்யறோங்கிற நிய்யத்து இருக்கணும். யாரையும் பார்க்க வேண்டாம், என்னால் முடிஞ்ச சக்திக்கு இதுதான், என்னால இந்த காரியங்களை செய்ய முடியும். உடல் உழைப்பாலவோ அல்லது பொருளாதாரத்தாலோ அல்லது வேற ஒரு காரியத்தாலோ, என்ன காரியத்தால் என்னால் உதவி செய்ய முடியுமோ அந்த உதவிகளை நான் ஒவ்வொரு மனிதருக்கும் செய்து கொண்டே இருக்க வேண்டும். இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், அந்த ஒரு ஹெல்ப் மைண்ட் நம்ம கிட்ட இருக்குதா? நம்ம நம்மளுடைய தேவைகளை மட்டும்தான் நிறைவேற்றிட்டு போறோமே தவிர அடுத்தவர் பாதிக்கப்படுறாரு, பொருளாதார சிரமத்தில் இருக்கிறாரு, மருத்துவத்துக்கு தேவையா இருக்கிறாரு, அல்லது மருத்துவ நோய்வாய்ப்பட்டு கிடக்கிறார், அவரை நாம போய் சந்திச்சு ஆறுதல் சொல்லி இருக்கிறோமா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாமே நன்மைதான். நோயாளியை போய் நலம் விசாரிச்சு அவர்களை போய் நலம் விசாரிக்கக்கூடிய நேரத்துல நீங்க சொர்க்கத்தினுடைய கனிகளை பறித்துக் கொண்டிருக்கிறீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்களே, நம்ம செஞ்சிருக்கிறோமா? இந்த ரமலானுடைய மாதங்கள்ல எத்தனையோ நன்மைகள் இருக்கு. இந்த நன்மைகளை எல்லாம் மற்ற நேரங்களை செய்வதை விட இந்த நேரத்துல செய்யக்கூடிய நேரத்துல ஒன்றுக்கு 70 மடங்கு நன்மை கிடைக்கும். அப்ப நன்மைகளை நம்ம ஒவ்வொன்றாக சேர்த்தி கொண்டிருந்தால், விரைந்து செய்தால், மரணம் வந்து விட்டால் அந்த மரணத்து நேரத்துல அல்லாஹ்விடத்துல நம்ம கேட்ப, என்னப்பா பண்ணிட்டு இருந்த? உன்னுடைய உயிரை பிடுங்கக்கூடிய நேரத்துல என்ன பண்ணிட்டு இருந்த? யா அல்லாஹ், அப்பதான் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி உக்காந்த என் உயிர் போயிருச்சு. அப்பதான் இசா தொழுகை தொழுதுட்டு தூங்குன உயிர் போயிருச்சு. அல்லாஹு அக்பர்னு சொன்னேன், இல்ல ஏதோ ஒரு செய்தியை அல்லாஹ்வுடைய தூர் சலவாத்தை ஓதிக்கிட்டு இருந்தேன், மௌத்து வந்துருச்சு. நன்மைகள் விரைந்து செய்யணும். மரணம் வருவதற்கு முன்னால் நன்மைகளை விரைந்து செய்து கொண்டிருந்தால் தான் மறுமையிலே சுவர்க்கம் கிடைக்கும் என்பதை கூறிக்கொண்டு அந்த பாக்கியத்தை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வழங்குவானாக என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.